அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வாழ்க்கை புத்தகம் சேனல் சார்பாக வணக்கம். நண்பர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் இந்த அரிய கதை வாழ்க்கையின் ஒரு முக்கியமான உண்மையை எடுத்துரைக்கும். ஒருமுறை மகாலட்சுமி தேவி பகவான் விஷ்ணுவை பார்த்து கேட்டாள், பகவானே, மனிதனின் விதி பிறப்புக்கு முன்பே தீர்மானிக்கப்பட்டதா? அதில் மாற்றம் ஏதும் இருக்கின்றதா? அப்பொழுது ஒரு புன்னகையுடன் பகவான் விஷ்ணு கூறினார், தேவி, உன் கேள்வி ஆழமுடையது. நான் அதற்கு நேரடியாக பதிலளிக்க மாட்டேன். முதலில் நான் உனக்கு ஒரு கதையை சொல்கின்றேன். அந்த கதையில் இதற்கான பதிலும் ஞானமும் இருக்கும். கவனமாக கேளு. அன்பான பார்வையாளர்களே, இந்த உலகத்தின் ஆதியும் அந்தமும் விஷ்ணுவே. மரணத்தின் உண்மை சிவனில் நிறைவடைகின்றது. உயிரின் பயணம் இறந்த பிறகும் தொடர்கின்றது. நாம் வாழும் இந்த வாழ்க்கை நம்மால் தேர்வு செய்யப்பட்டதா அல்லது விதியின் கட்டளைதான் நம்மை வழி நடத்துகின்றதா? இந்த கேள்விக்கு விடை இந்த கதையின் வழியாகவே வெளிப்படும். ஆகையால் நண்பர்களே, உங்கள் முழு கவனத்துடன் மனதில் பக்தி கொண்டு விஷ்ணுவை உணர்ந்தபடி இந்த கதையை கேளுங்கள். வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட ரகசியங்களை புரிந்து கொள்ளும் வழிகாட்டியாக இந்த வீடியோ இருக்கும். வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, விஷ்ணு பகவான் கூறினார், தேவி, மரணத்தை யாராலும் வெல்ல முடியாது. ஒரு உயிரின் பயணம் முடிவுக்கு வரும் தருணத்தில் அந்த உயிரை காலன் வந்து பிடிக்கின்றான். அவன் என்னுடைய கட்டளையின் பெயரில்தான் அந்த செயலையும் செய்கின்றான். பல நேரங்களில் ஒரு நிகழ்வு நடந்தே ஆக வேண்டும் என்றால் அதற்கான சூழ்நிலைகள் தானாகவே உருவாகி விடுகின்றன. அதை யாராலும் தவிர்க்க முடியாது. ஏனெனில் அது விதியின் வழிகாட்டுதலால் நடைபெறுகின்றது. இறைவன் விரும்பும் பொழுதுதான் ஒரு இலை கூட காற்றில் அசைய முடியும். அதே போல்தான் மனிதனின் வாழ்க்கையிலும் எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். ஒரு இரவு அந்தி நேரத்தில் நட்சத்திரங்கள் ஒளிரும் அந்த அமைதியான வேளையில் அரசன் வழக்கம் போல் மாறு வேடத்தில் நகரம் முழுவதும் சுற்றி மக்களின் நலனை காண புறப்பட்டார். ஆனால் அதனால் அவன் வாழ்க்கையில் மர்மம் நிரம்பிய ஒரு கதையின் தொடக்கமாக இருந்தது. அதிகாலை நெருங்கியது. அவன் நகரத்தின் எல்லையை தாண்டி அருகில் உள்ள காட்டுப்பாதையை நோக்கி நடந்து சென்றான். அந்த வேளையில் ஒரு இளைஞன் தோளில் கோடாரி சுமந்து கொண்டு காட்டிற்குள் நுழைந்தான். அவன் ஒரு உயரமான மரத்தில் ஏறி வெட்டத் தொடங்கினான். அதனுடன் எங்கிருந்தோ வந்தது ஒரு பயங்கரமான கரடி. அது நேராக அந்த இடத்திற்குள் ஓடி வந்தது. அதை கண்ட அரசர் மரம் ஒன்றின் பின்னால் ஒளிந்து கவனித்தார். அந்த கரடி அந்த இளைஞன் ஏறிய அதே மரத்தில் ஏறத் தொடங்கியது. அரசர் அதை பார்த்ததும் அவ்வளவு எடையுள்ள ஒரு கரடி மரத்தில் எப்படி ஏற முடிகின்றது என்று ஆச்சரியத்தில் உறைந்தார். பயத்தில் நடுங்கிய அந்த இளைஞன் பிடித்திருந்த கிளை நழுவி தரையில் விழுந்தான். உயிரை கைவிட்டான். ஆனால் அதற்கு பிறகு நடந்தது மனித மனம் உணர முடியாத அளவுக்கு அதிசயமானது. அந்த பயங்கரமான கரடி மெல்ல மரத்திலிருந்து இறங்கி கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு அழகான பெண்ணின் உருவமாக மாறிவிட்டது. நண்பர்களே, அந்த மர்மமான அழகி ஆற்றின் ஓரத்தில் உள்ள ஒரு பழைய கிணற்றின் அருகே சென்று மிக அமைதியாக யாரோ ஒருவருக்காக காத்திருப்பது போல் உட்கார்ந்திருந்தாள். இதுவே வினோதமான ஒரு சந்திப்பின் தொடக்கம். கரடியாக தோன்றி அழகாக மாறிய அந்த உருவம் அரசனின் உள்ளத்தில் ஒரு எச்சரிக்கையை கிளப்பியது.
இரவு நேரத்தில் இரு வீரர்கள் அந்த வழியாக வந்தனர். அவளது அழகும் அமைதியும் அவர்களை வசீகரித்தன. அவள்தான் தன்னுடைய வாழ்க்கை என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டனர். முதலில் மூத்தவன் சொன்னான், நான் தான் கல்யாணம் பண்ணுவேன் என்று வாதாட ஆரம்பித்தான். தம்பி சொன்னான், நான் தான் முதலில் பார்த்தேன். அண்ணன் சொன்னான், நான் தான் பெரியவன். அப்பொழுது அந்த மர்ம பெண்ணிடம் அவர்கள் கேட்டார்கள், அழகே, நீ யார், இங்கே என்ன செய்கின்றாய்? அப்பொழுது அந்த பெண், நான் ஒரு மணமகனை தேடிக்கொண்டிருக்கும் கன்னிப்பெண், உங்களிலிருந்தே ஒருவரை மணக்க விரும்புகின்றேன். இந்த வார்த்தையை கேட்டவுடன் இருவரும் மயங்கி போய்விட்டனர். அந்த நேரத்தில் அந்த பெண், உங்கள் இருவரையுமே எனக்கு பிடித்திருக்கின்றது, ஆனால் யார் வீரனோ யார் பலமானவனோ அவனைத்தான் நான் மணப்பேன். சண்டை தொடங்கியது. வாள் சுழன்றது, ரத்தம் சிந்தியது. இளைஞன் மூத்தவனின் வயிற்றை கிழித்தான். மூத்தவன் தம்பியின் கழுத்தை வெட்டினான். சில வினாடிகளில் இருவரும் தங்கள் உயிரை இழந்தார்கள். அந்த கணத்தில் அந்த அழகான பெண் உரக்கச் சிரிப்புடன் எழுந்தாள். அவளது முகத்தில் எந்த வேதனையும் இல்லை. சிரித்தபடியே காட்டிற்குள் மறைந்தாள். நண்பர்களே, இதுதான் முடிவா? இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மன்னன் அதிர்ச்சி அடைந்தார். இது ஒரு சாதாரண பெண் இல்லை. அவளை தேட ஆரம்பித்தார். அவளது மர்மத்திற்குள் நுழைய துவங்கினார். சூரியன் உதயமாகிவிட்டது. அந்த வேளையில் அவளை ஒரு மரம் அருகில் கண்டார். அவர் எதிர்பாராதது நடந்தது. அந்த அழகி கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு விஷமுள்ள பாம்பாக மாறிவிட்டாள். அதே நதிக்கரையை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். அங்கு ஒரு படகு, பத்து பனிரெண்டு பேர் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது அந்த நாகம் படகிற்குள் பாய்ந்தது. பயம், கூச்சல், ஒரே பரபரப்பு. படகு கவிழ்ந்தது. சிலர் உயிரோடு மீண்டனர். மற்றவர்கள் அந்த ஆற்றில் மூழ்கி இறந்து விட்டனர். அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த மன்னன் பயந்து போனார். ஆனாலும் அவர் அதை விட்டு விடவில்லை. அந்த நாகம் ஒரு வயதான பிராமணராக மாறிவிட்டது. தலையில் வெள்ளை முடி, கை நடுக்கம், கண்களில் ஆழமான அறிவு. அவனது நடையில் ஒரு யோகியின் அமைதி காணப்பட்டது. இதுதான் சரியான நேரம் என்று உணர்ந்த அரசன், இப்பொழுது நெருங்கலாம், இது ஆபத்தல்ல என்று உள்ளுக்குள் நம்பினார். தன்னம்பிக்கையோடும் துணிச்சலோடும் அவர் நடந்து அந்த வயதான பிராமணர் அருகே வந்து கைகூப்பி வணங்கினார். மேலும் அந்த வயதான பிராமணர் மெதுவாக தனது கைகளை உயர்த்தினார். புன்னகையோடு ராஜாவிற்கு ஆசி வழங்கினார். ஆனால் நண்பர்களே, இது வெறும் ஆசியா? இல்லை, இன்னொரு மாயமா? இன்னொரு சோதனையா? அந்த நேரத்தில் ராஜா தன்னம்பிக்கையுடன் பிராமணரிடம் கேட்டார், பிராமண தேவனே, தாங்கள் யார்? பரிதாபமான உடை, வயதான தோற்றம், ஆனால் உங்களுடைய கண்களில் ஒரு பேரறிவு பளிச்சென்று தெரிகின்றது. பிராமணர் மெதுவாக சிரித்தார். நான் ஒரு பிராமணன், ஒரு வைத்தியர். இங்கே இருக்கும் ராஜாவின் உயிர் ஆபத்தில் இருக்கின்றது. அவசரமாக அரண்மனைக்கு செல்ல வேண்டும் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டவுடனே ராஜாவின் கண்கள் பெரிதாகின. வியர்வை உடல் முழுக்க சுரந்தது. ஆனால் ராஜா தன்னுடைய நம்பிக்கையை இழக்கவில்லை. அவன் முடிவு எடுத்தான். பிராமணரே, பொய் பேசாதீர்கள். இதற்காக உங்களுக்கு தண்டனை கிடைக்கலாம். உண்மையை சொல்ல வேண்டும். அந்த பிராமணன் மீண்டும் சிரித்தான். நீ என் நேரத்தை வீணாக்குகின்றாய். நான் யாராக இருந்தால் உனக்கு என்ன? இப்பொழுது ராஜாவின் கோபம் தீயாக எழுந்தது. நீ பிராமணன் இல்லை, நீ என்னை ஏமாற்ற முயற்சிக்கின்றாய். நான் உன்னை தொடர்ந்து விசாரிக்கப் போகின்றேன். உண்மையை சொல். அதற்கு அந்த பிராமணர், இளைஞனே, ராஜாவின் மரணத்திற்கு நீயே காரணமாகி விடுவாய். பிறகு வருத்தப்படாதே. அவன் மேலும் கூறினான், நீ மரவெட்டியை கொன்றாய். பின்னர் அழகான பெண்ணாக மாறி சிப்பாய்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்ய வைத்தாய். பின்னர் விஷ பாம்பாக ஆற்றில் பாய்ந்து படகில் பயணிகளை அச்சுறுத்தி படகை கவிழ்த்தாய். இப்பொழுது ஒரு வயதான பிராமணராக மாறி இருக்கின்றாய். சத்தியமாக சொல், நீ யார்? ராஜாவின் குரல் நடுங்கியது. அந்த பிராமணர் உரக்கச் சிரித்தார். நான் உண்மையை சொல்லவில்லை என்றால் நீ என்னை என்ன செய்வாய்? அப்படி என்றால் விளைவுகளை அனுபவிக்க தயாராக இரு. ஏனெனில் நீதிமானும் மக்களுக்காக வாழும் சக்கரவர்த்தி உன்னை கண்டிப்பாக கழு மரத்தில் ஏற்றி நீதிமன்றத்தில் நிறுத்துவார். உன் உண்மையான உருவத்தை வெளிக்கொணர்வதே உனக்கு நல்லது. அந்த வார்த்தைகள் வானில் ஓசை போல ஒலித்தன. ஆனால் அந்த பிராமணன் சிரித்தான். அவனது சிரிப்பு இருள் தாங்கும் இரவின் ஓசையைப் போல் மழை பொழியும் மரணத்தின் மொழியாக கேட்டது. ராஜாவே, என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக கேளு. என் பெயர் காலன். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் இறப்பு நிச்சயம். அதனால்தான் இந்த பூமியை மரண லோகம் என்று அழைக்கின்றார்கள். ஒரு உயிர் தாயின் கருவறையில் உருவாகும் போதே அதனுடைய இறப்பும் தீர்மானிக்கப்படுகின்றது. அந்த நேரம் வந்தவுடன் சிவபெருமானே தர்மராஜரிடம் அறிவிக்கின்றார். ஏனென்றால் உயிர்களின் இறப்பு பற்றிய முடிவுகள் அனைத்தும் சிவபெருமானிடம்தான் இருக்கின்றன. அப்பொழுது சிவபெருமான் கட்டளை இடுகின்றார், காலனே போ, இந்த உயிரை அழைத்து வா. அந்த கட்டளை வரும்போதுதான் நான் கிளம்புகின்றேன். ராஜாவே, எனக்கு அந்த மனிதன் எங்கு இருக்கின்றான், எப்பொழுது இறக்கப் போகின்றான், எப்படித்தான் இறக்கப் போகின்றான் என்பதெல்லாம் நன்கு தெரியும். அந்த மரவெட்டியின் மரணம் ஒரு காரணமாகவே நிகழ்ந்தது. ராஜாவே, நீ சொல்வது போல் கரடி ஒரு மரத்தின் மீது ஏற முடியுமா? அதை புரிந்து கொள்ளாத அந்த மரவெட்டி கீழே விழுந்து தன் உயிரை மாய்த்து கொண்டான். அந்த இரு சிப்பாய்களும் சகோதரர்கள். ஒருவரை மற்றொருவர் கொலை செய்ய வேண்டும் என்பதும் அந்த மரணம் இவ்விதமே நிகழ வேண்டும் என்பதும் அவர்களின் விதி. அதனால்தான் நான் ஒரு அழகான பெண்ணாக மாற வேண்டியதாயிற்று. படகில் சென்றவர்கள் அவர்களில் சிலர் நீரில் மூழ்கி உயிரிழப்பார்கள் என்பது விதியில் எழுதியிருந்தது. அந்த மரணத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் நான் ஒரு விஷம் நிறைந்த பாம்பாக மாறி பயத்தை உருவாக்க வேண்டியதாயிற்று. அந்த வயதான பிராமணன், அதாவது காலன் சொன்ன வார்த்தைகள் ராஜாவின் உள்ளத்தை கலக்கியது. அவர் தலை குனிந்து சிறிது நேரம் அமைதியாக நின்றார். பின்னர் மெதுவாக தலையை உயர்த்தி குழப்பம் கலந்த ஆவலுடன் கேட்டார், பிராமணரே, நீங்கள் கூறிய வார்த்தைகள் எனக்கு ஒரு புதிய உண்மையை தெரியப்படுத்தின. அதற்காக உங்களுக்கு என் நன்றி. ஆனால் என் மனதில் இன்னும் ஒரு கேள்வி இருக்கின்றது. சில நிமிடங்களுக்கு முன் நீங்கள் இந்த நகரத்தில் ஒரு ராஜாவின் மரணம் நிகழும் என்று கூறினீர்கள். ஆனால் பாருங்கள், நான் உங்கள் முன்னிலையில் உயிரோடு நிற்கின்றேன். அப்பொழுது அந்த பிராமணன் காலன் மெதுவாக புன்னகையுடன் கூறினார், ஆம் ராஜனே, ஒரு மரணம் நடந்துவிட்டது. உனது மரணம் அல்ல, அது உன் இளைய சகோதரனின் மரணம். சற்று முன்தான் அவன் அரியணையில் அமர்ந்திருந்தான். நீ ராஜ பட்டத்தில் இல்லாததால் விதியின் அடிப்படையில் அவன்தான் அரசனாக இருந்தான். அந்த நேரத்தில் ஒரு பகை நாட்டு உளவாளி ஒரு அம்பை எய்தான். அந்த அம்பு நேராக சென்று உன் இளைய சகோதரனின் மார்பில் பாய்ந்தது. அந்த கணம் ராஜாவின் கண்களில் ஒளி மங்கியது. ராஜனே, இது எல்லாம் தீர்மானிக்கப்பட்ட நிகழ்வுகள். நீ ஒரே ஒரு கதாபாத்திரம் மட்டுமே. நடக்க வேண்டியது நடந்தே தீரும். நீ வருந்தினாலும் விதி மாறாது. உன் ஆயுள் இன்னும் நிறைவடையவில்லை. இப்பொழுது நீ திரும்பிச் சென்று உன் ராஜ்யத்தை சீராக கவனித்துக்கொள்.
அந்த வார்த்தைகள் தீவிரமாக ராஜாவின் உள்ளத்தை தொட்டன. அவனுடைய மனதில் ஒரு புதிய விழிப்புணர்வு மலர்ந்தது. நண்பர்களே, நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஏனெனில் நீங்கள் உங்கள் நேரத்தை அர்த்தமுள்ளதாக்கவில்லை என்றால் அந்த நேரம் யாரையாவது கொண்டு வந்து உங்களை மாற்றிவிடும். இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொண்ட பாடம் என்னவென்றால், நம்மிடம் இருக்கின்ற நேரத்தை நாமே சிறப்பாக மாற்ற வேண்டும். இல்லை என்றால் அந்த நேரம் நம்மை அர்த்தமற்றவர்களாக மாற்றிவிடும். இந்த உலகத்திற்கு நாம் எதற்காக வந்தோம் என்பதை நம் மனம் எப்பொழுதும் கேட்கும். ஆனால் அதற்கும் மேலான ஒரு கேள்வி, நாம் எப்பொழுது விடைபெறுவோம் என்ற பயம்தான் மனிதனை அதிகம் துன்புறுத்துகின்றது. இந்த கதை, அதாவது ராஜாவின் கதை, அந்த மனிதனின் பயம் மற்றும் வாழ்க்கையின் விதியை எதிர்கொள்கின்ற தன்மையை உணர்த்துகின்றது. மேலும் மகாவிஷ்ணு தேவி, மனிதன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் விதி நிச்சயமாக நடக்கும், அதை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு மனிதன் தன் எதிர்காலத்தை அறிந்தால் அந்த அறிவுதான் அவனது ஆனந்தத்தை சாப்பிடும். இதனால் தான் கடவுள் நமக்கு எதிர்காலத்தை அறிய இயலாத ஆற்றலை தந்துள்ளார். நாம் ஒவ்வொரு நொடியும் நம் கடமைகளை செய்தபடி ஆனந்தமாக வாழ்ந்தால் அதுவே வாழ்க்கையின் வெற்றி. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.